நல்லோர்கள் உன்னை பாராட்ட வேண்டும், நலமாக நூறாண்டு நீ வாழ வேண்டும். நல்லோர்கள் உன்னை பாராட்ட வேண்டும், நலமாக நூறாண்டு நீ வாழ வேண்டும்.
ஹாய், வணக்கம். நான் நடிகர் சாம்ஸ் பேசுகிறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளை AramSeiyaPazhagu என்பதை தாரக மந்திரமாக கொண்டு தமிழகமெங்கும் பல பகுதிகளில் அற்புதமான பல சேவைகளை, பல தொண்டுகளை அடித்தட்டு மக்களுக்காக செஞ்சிட்ருக்காங்க. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அற்புதமாக செய்கிறாங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கல்விச்சுடர் திட்டம்.
சமூக அக்கறை கொண்ட பள்ளி மாணாக்கர்களை உருவாக்குவதில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு Plant a Tree and Pick your School Bag திட்டத்தின் மூலம் 1,50,000 மதிப்பில் தமிழகத்தின் பள்ளிகளில் 10, 12 பயிலும் 200 ஆதரவற்ற மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கி அவர்கள் மூலம் 200 மரக்கன்றுகளை நடும் பணியை தொடங்கியுள்ளது.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக கல்வி கற்பதற்கு கடினப்படுற ஃபைனான்ஷியல் ஹெல்ப் தேடுற மாணவர்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து நம்ம ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
மாணவன் நினைச்சா போதும், வேற யாரும் கிடையாது. மாணவன் நினைத்தால் நடத்தி காட்டுவான். அவ்வளவு மாணவர்களுக்கான உத்வேகம், மாணவர்களுக்கான வேகம், அவ்வளவுதான். என்ன பிரச்சனை இருந்தாலும் மாணவர்கள் நினைத்தால் கண்டிப்பாக எல்லாமே நடக்கும். அதற்கு அச்சாரமாக உங்களை ஊக்கப்படுத்துவதற்காக ஒரு தொடக்கமாகத்தான் இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் சார்பாக நமது திருப்பத்தூர் பகுதியில் இருக்கிற போர்ட் லயன்ஸ் கிளப் நண்பர்கள் எல்லாமே சேர்ந்து 11th 12th மாணவர்களுக்கு நாங்கள் பண்ண வந்திருக்காங்க.
கற்பக விருட்சகம் அறக்கட்டளைன்னு ஒன்று சென்னையில் பல சேவை திட்டங்களை செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா கிராமப்புற பள்ளியில் இருக்கிற மாணவர்களுக்கு வந்து நோட் புக் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல பேக்கோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அதனால தமிழ்நாடு பூரா இருக்கிற ஒவ்வொரு தாலுக்கால இருக்கிற பள்ளிகளுக்கு வந்து ஒரு 10 உறுப்பினர்களுக்கு வந்து அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகள், ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. எந்த சேவை செய்தாலும் அந்த சேவைக்கு இணையாக மரக்கன்றுகள் நட வேண்டும் என்று ஒரு திட்டம். தமிழ்நாடு பூரா பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் 1 லட்சம் மரக்கன்றுகள் அவங்க அறக்கட்டளை சார்பாக பண்றாங்க. அதனுடைய அடிப்படையில் இந்த பள்ளியில வந்து 19 மாணவர்களுக்கு நம்ம இப்போ அவங்களுக்கு ஸ்கூல் பேக் கொடுக்கலாம்.
கற்பக விருட்ச அறக்கட்டளை சார்பாக அவங்க தமிழ்நாடு கூட கொடுத்துருக்கிறது ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு செலக்ட் பண்ணி அவங்க வந்து பள்ளி கிராமப்புற பள்ளி மாணவர்களுக்கு அது போய் சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் வந்து GN Planning Service Private Limited Singapore, ஏன்னா அவங்க வந்து மேஜர் டோனரை இது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Vaidyanathan Bangalore, Periya Natarajan America, Sridhar Australia, Shamili Singapore, Hariharan Chennai, Sivakumar America, அறம் செய்வோம் நண்பர்கள் குழு பெங்களூர், செந்தில் திருச்சி, சிவசுப்பிரமணியன் அமெரிக்கா. நோட்டு புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து
லக்ஷனா அவர்களின் 14வது பிறந்த நாள்.
அவங்களுடைய தாய் தந்தை என்ன பண்ணியிருக்காங்க, சுப்பிரமணி சுகந்தி அக்ஷன் சாய் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க டோட்டலா ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளைன்றது அறம் செய்ய பழகு. ஏன்னா வாழ்க்கையில படிப்பு மட்டும் இருக்கக்கூடாதுங்க, நமக்கு உதவி பண்ற மனப்பக்குவமும் எல்லாருக்குமே இருக்கணும். இப்ப திடீர்னு ஒரு பேங்க் போறோம், ஒருத்தருக்கு வந்து சலான் எழுத தெரியலையா, நீங்க ஹெல்ப் பண்ணணும். அந்த மாதிரி நம்ம கத்துக்கின விஷயத்த வந்து மற்றவர்களுக்கு உபயோகமா இருக்கணும். அந்த ஒரு அடிப்படையில தான் இந்த நிறுவனம் வந்து மரம் நடுவிழா, மக்களுக்கு உதவி அப்படின்ற செயல்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாமளும் பிற்காலத்தில் இதே போல் பல வகையில் எல்லாருக்கும் உதவி புரியணும் என்று கூறிக்கொண்டு கற்பக விருட்சகம் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் எம் சத்யநாராயணன் அவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்த அற்புதமான தொண்டு செய்யும் கற்பக விருட்சம் அறக்கட்டளை தொடர்ந்து செயல்பட்டு பல அடித்தட்டு மக்களின் வாழ்வாதாரத்துக்கு தேவையான விஷயங்களை செய்து அவருடைய வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும். கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் நிறுவனர் திரு சத்யநாராயண அவர்களுக்கு என் மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு, ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.